அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவுகள் வழங்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு யார் உதவி பண்ணிருக்காங்கன்னா, தென்காசி மாவட்டம் மேலக்கரத்தை சேர்ந்த நமது மக்கள் சேவை மிகவும் நேசிக்கக்கூடிய மனிதநேயமிக்க மாமனித குடும்பத்தார்கள் திரு ராஜேஷ் பி முத்துலட்சுமி தம்பதிகளின் மகன் ஈரா கௌதம் மற்றும் தி மாரிமுத்து மு சுபஸ்ரீ தம்பதிகளின் மகள் மா நிறைமதி இரண்டு செல்ல குழந்தைகளின் பிறந்த நாளை முன்னிட்டும் சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவுகள், வாட்டர் can, இனிப்புகள் வழங்க சொல்லி உதவி செஞ்சிருக்காங்க. இன்று பிறந்தநாள் காணும் ஈரா கௌதம், மா நிறைமதி இரண்டு செல்லை குழந்தைகளும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ அனைவரும் மனதார வாழ்த்துவோம். தொடர்ந்து நமது மக்கள் சேவைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் கண்டிப்பாக வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ மனதார வாழ்த்துவோம். குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து இது போல செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு.